ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். நான் வந்து இப்போ லீலாவதி வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ரோட்டில் உட்காந்துருக்கேன் பஸ்ஸுக்கு. சாப்பிட சொன்னால், இல்லடி எனக்கு வேலை நிறையா கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். சும்மா சொல்லக்கூடாதுப்பா, அந்த பிள்ளைய யார் பெற்ற மகளோ, எனக்கு வந்து எப்போ முடியாமல் இருந்தாலும் அந்த பிள்ளை எனக்கு ஹெல்ப் பண்ணும்ப்பா. அவங்க வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்து சாப்பிட விடும். கோயம்புத்தூரில் குடியிருந்தப்ப வேறு எங்கேயும் போக மாட்டேன், நேராக அந்த பிள்ளை வீட்டுக்கு தான் வந்து தங்குவேன். அந்த பிள்ளை வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற பழங்கள் இதெல்லாம் எடுத்து ஜூஸ் போட்டு கொடுக்கும். நல்லா பார்த்துக்குறோம். அதனால தான் அந்த பிள்ளை எதுவும் கூட குறையா பேசினாலும் நான் எதிர்த்து பேச மாட்டேன். நமக்கு ஒரு தாய் மாதிரி மதுரைக்குள்ளே எங்கேருந்து இப்போ குடியிருந்தாலும் வந்தாலும் பார்த்துக்குருவா. இப்போ நான் கோரிப்பாளையத்தில் இருக்கேன். இப்போ காளவாசலில் வியாபாரத்துக்கு ஏன் பயம் இல்லாமல் துணிச்சலாக வரேன்னா அவனால தான். என்னைய வியாபாரம் பார்க்குற இடத்துல எல்லாம் உட்கார விடாமல் சண்டையெல்லாம் இழுப்பாங்க. இவ ஏய் அப்படின்னு அவங்களோட சண்டை போட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் இப்போ என்ன உன் இடமா எழுதி கொடுத்துருக்கா, வரவே வசூல் வாங்குறான் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்டையெல்லாம் போடுவான். எனக்காண்டி சண்டை போட்டு இடம்லாம் பிடிச்சி கொடுத்து இப்போ வியாபாரம் பார்க்குறேன். வியாபாரம் பார்க்குறேன்னா அது லீலாவதினால தான் இங்கே நான் பயம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். லீலாவதி வந்து அவளை சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பிள்ளை தான். இருந்தாலும் அவள் இல்லாட்டி நான் இங்கே வந்து வியாபாரம் பார்க்க முடியாதுப்பா, சரிங்களா? நேற்று மழை விட்டுருச்சு, அதுக்கப்புறம் வியாபாரம் பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே சரி காலையிலக்கு கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வெளியே வந்துட்டேன்ப்பா, சரிங்களா? அதனால் வந்து நமக்கு கிடைத்த உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, சொந்தங்கள் கிடைத்த நமக்கு யூடியூப்லையா இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும், நமக்கு யாராவது சொந்தம்னு கிடைச்சாங்கன்னா அவங்கள மிஸ் பண்ணக்கூடாதுப்பா. அவங்கள யூஸ் பண்ணக்கூடாது, அவங்கள ஏமாற்றக்கூடாது, அவங்கள்ட்ட பொய் பேசக்கூடாது. இந்த மாதிரி நிறையா இருக்குது. என்றைக்குமே ரத்த சொந்தத்தை விட மற்ற சொந்தங்க தான் ரொம்ப பாசமாக இருப்பாங்க தெரியுமா? நம்ம சொந்தக்காரங்களாக இருக்காங்க பாருங்களேன், அவங்க போராமப்படுவாங்க, இவ்வளோ விற்கிறாங்களோ அவ்வளோ விற்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் தெரியும். நான் டெய்லி மாதம் 30 நாளாக வியாபாரத்துக்கு போகிறேன். ஏதோ மாதத்தில் ஒரு 4 நாளைக்கு முடியாமல் போயிடுறேன், அதுக்கப்புறம் நான் வியாபாரத்துக்கு போகிறேன். இப்படிலாம் இருக்குது. அவள் வந்து நான் கேன்சரால் பாதிக்கப்பட்டப்போ எப்படி எப்படிலாம் இருந்தேன் அதெல்லாம் பார்த்துட்டு அவள் பேசியிருக்கா. வீடியோவில் பாருங்கள், என் வீடியோவெல்லாம் முழுசாக பாருங்கள். உங்களால் ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியாட்டா என் வீடியோவை முழுசாக பாருங்கள். தயவுசெய்து உங்கள் காலை கையாக தொட்டு கும்பிட்றேன், என் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ கேன்சரால் பாதிக்கப்பட்டு முடியெல்லாம் உதிர்ந்து புருவத்துலலாம் முடி கிடையாது, ஐப்ரோவில் எதுலையுமே முடியே கிடையாது. இப்படியே முழுக்க தீண்டு வருவேன். புதச்சி எடுத்த எரிச்சு புதைச்சி எந்திரிச்சா எப்படி இருக்கும், அப்படி இருப்பேன் நான். அப்படியே அவள் வந்து ஐயோ வளர்மதி நீயாடி இப்படி இருக்க, நீ என்னைக்குடி நல்லாவ, ஐயோ ஒரு கஷ்டமாக இருக்குடி அப்படின்னு சொல்லுவா லீலாவதி. மற்றவங்களாம் என்னம்மா சொன்னாங்க, வளர்மதி செத்துருவா, வளர்மதிக்கு முடிஞ்சு போச்சு, வளர்மதிக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான்னு சொன்னதான் செஞ்சாங்க. எங்கள் சொந்தக்காரங்களே எல்லா பேருமே அது ரொம்ப சீரியஸாக இருக்குதான் சீரியஸாக இருக்குதான் அப்படியே தான் பேசுனாங்க. பாவம் பொழைச்சிரட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு யாருமே சொல்லலை. அது செத்துருமா, அது செத்து போயிருமா, அந்த நிலமையில தான் நான் இருந்தேன். அந்த ஸ்டேஜில் தான் இருந்தேன். அதோடு தான் நடப்பேன், வெக்கமெல்லாம் படமாட்டேன். நம்ம எப்படி அசிங்கமாக இருந்தால் என்ன, நம்ம என்ன யார் நம்மளை வேணான்னு சொல்ல போகிறாங்களா, நம்மளே ஒரு வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நடப்பேன்ப்பா. அதனால் வந்து உடல்நிலை சரியில்லாட்ட உடனே போய் செக்கப் பண்ணுங்கள், ஹாஸ்பிட்டலில் பாருங்கள். ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும், முடியாமல் முடியாமல் இருந்துட்டு வெளியே சொல்லாமல் இருக்காதீங்க. யார்கிட்டையும் சொல்லுங்கள், ஆலோசனை கேளுங்க. உங்கள் உடம்பு தான் முக்கியம். இருக்கந்தட்டிக்கு நம்ம நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு எல்லா வல்ல ஆண்டவனையும் நான் வேண்டுறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் உண்மையானவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஏமாற்றி நான் ஆடம்பர செலவெல்லாம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். ஏதோ ஒரு சிலிண்டரோ ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டல் செலவு இதுதான் கேட்பேன். ஏதோ பண்ணுங்கப்பா. என் வீடியோ பாருங்கள். நிஜமாகவே எனக்கு முடியாதவ தான். இப்படிப்பட்ட ஆளுகளுக்கு நிறையா பேர் இருக்காங்க. தேடி தேடி பார்த்து கொடுங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்ட பிள்ளைய பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் நான் என்ன செய்ய முடியும்? சென்னை அடையாருக்கு வேணால் கூட்டி போகிறேன்டே அக்கா, என்கிட்ட வசதி இல்லைக்கா, என்னக்கா செய்யண்டுச்சு. நம்ம அதெல்லாம் எடுத்து பார்க்க முடியாது. யாராவது அப்படி செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பாவம் ரொம்ப உண்மைக்குமே கஷ்டப்படுற பிள்ளை தான். ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க பாவம். அப்புறம் சாப்பாடு செலவு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் உடல்நிலையை பாருங்கப்பா. நான் வந்து அடுத்த வீடியோ போடுறேன். என் வீடியோ முழுசாக பாருங்கள், சரிங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
என்னடி அவ ஆஃப் பண்ணி போச்சு விட்டா.
இல்லடியே, நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு மண்டையில் முடியல, கண்ணில் முடியல, எதுவுமே முடியலாமல் புதச்செடுத்த பொண மாதிரி உன் வீட்டுக்குள்ளே வந்தப்ப நீ என்ன சொன்ன?
ம். ஆமா.
என்னை ஏதாவது இன்னும் எப்படிப்பா அங்கே வீட்டுக்குள்ளே வராத, அங்கே போ இங்கே போன்னு சொன்னையா?
எனக்கு சொல்ல வயித்தெரிச்சல எப்படியோ.
ஐயோ எப்படி பார்த்தவ இப்படி ஆயிட்டாளே அப்படின்னு உட்கார வச்சு சுட சுட சோறை காய்ச்சி சாப்பிட்றி சாப்பிட்றின்னு அன்னைக்கு நிலைமைக்கு எப்பயுமே எனக்கு முடியாட்டினா பாப்பா என்னை வஞ்சாலும் அதனால தான் நான் ஏற்றுக்கிருவேன். என்ன வஞ்சாலும் வஞ்சிட்டு போ, ஒரு குடும்பம் இருந்தால் சண்டை வரத்தானங்க செய்யும். அந்த மாதிரி எனக்கு பாசம் ஏன் வருதுன்னு சொன்னால், லீலாவதி வந்து என்னை தாய் மாதிரி பார்த்தாங்க. ஏன் சொல்லுங்கள், யார் வீட்டுக்குள்ளேயா நம்ம போய் இப்படி உட்கார முடியுமா? அன்னைக்கு பார்த்தாலே பயமாக இருக்கு என்னை பார்த்தாலே. ஐயோ என்னம்மா இந்த அம்மா அப்படின்ட்டு.
ஏய் போ வராதன்னு சொல்றது வாய் எனக்கு வரல.
ஆ
ஏன் எனக்கு அந்த நிலைமை வந்துடாதா? என்னையும் அப்படித்தானே சொல்லுவாங்க.
சரி, அப்படி சொல்லாத. ஆ ஆ நீ நல்லா இருக்கணும் லீலாவதி, நீ என்னைக்கு நல்லா இருக்கணும்.
ஆ அப்படின்னு அவளை வந்து <laughs> அவளை எனக்கு இன்னும் நினச்சி பேச கூட எனக்கு இன்னும் அதை அந்த எந்த நேரம் இவளை பார்க்குற நேரம்லாம் அந்த நினப்புத்தே வரும்.
ஆ
ஏன் அவ்வளோ ஒரு கொடுமை ஆண்டவர் இப்படி வச்சு விட்டார். இன்றைக்கி இந்த நிலைமைக்கு அந்த ஆண்டவர் இந்த அப்பந்தான் இவளை காப்பாற்றிருக்காரு. இந்த ஏசப்பா, இந்த கடவுள் அவளை காப்பாற்றிருக்கு.
ஆ ம்
எது உயிரோடு இருந்தாலும் சண்டை ஓடுக்குந்தாலும் எனக்கு ரோடு காடால பார்த்துக்கலாம்ல. சரி ஒன்று சேராயிட்டு போனான்.
ம்.
மற்ற இவளை வந்து மக்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப வகுத்தரிச்சப்பட்டு என் பிள்ளைகிட்ட எத்தனையோ பிள்ளை வருது. தேய வளருமதி இதில் நம்ம பிள்ளை இல்லை, இந்த ஒரு பிள்ளை ரொம்ப முடியாமல் இருக்கே, எல்லோரும் இது பண்ணுங்க ஏசப்பாட்ட. நல்லபடியாக வரணும். அந்த அப்பைகிட்ட சோறு கொடுங்க, அந்த அப்பைங்கிட்ட ரத்தம் கொடுங்க, அந்த அப்பைக்கிட்ட சோத்திர வாங்குவோம் சோத்திர வாங்குவோங்கிட்டு வாங்கி இந்த நிலைமைக்கு வந்துட்டா. எனக்கு போதும். ஆமாம்
மேலாகத்தில் போயிட்டு கீழோகம் வந்துட்டேன்.
ஆமாம், ஒரு இது போய் முடிச்சிட்டுச்சு அவளை. இன்னி அவளுக்கு எது வராது, வரக்கூடாது.
அதெல்லாம் ஒரு ஆச்சரியம்தான் தெரியுங்களா?
ஆமாம்
அதனால் என்ன சொல்கிறேன், யாரும் போய் பிராடு பேசாதீங்க, யாருக்காவது நல்லது செய்யுங்க. இப்போ லீலாவதியெல்லாம் நிஜமாக சொல்கிறேங்க, அவளாம் ரொம்ப கஷ்டம்தான் படுறா.
ஆமாம்,
இருந்தாலும் ஒரு புருஷன் இல்லாமல் தான் கஷ்டப்படுறா. நம்மளை ஏன் ஆதரிக்கிறா? பாசம் இருக்கிறனால தான் ஆதரிக்கிறாங்க. வையிறவங்ககிட்ட தான் பாசம் இருக்கும். இந்த ஏமாற்றி ஏமாற்றி சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்கல்ல, அவங்ககிட்ட பாசமே இருக்காது. அந்த மாதிரி நல்லதே செய்யுங்க மக்களே. நான்லாம் மேலோகத்தில் போயிட்டு கீழோகம் வந்தவ. நான் வந்து ஒரு தெய்வம் மாதிரி நினச்சிக்கோங்க, நிஜமாவே தான். அதனால் சொல்கிறேன், இந்த ஒரு பெண்ணு போகும்போது அதுக்கு அது பேர் என்னடி, முஸ்லீம் பிள்ளையா?
முஸ்லீம் பிள்ளை
அது பேர் மும்தாஜா?
மும்தாஜ்.
பாவம் மும்தாஜா அந்த பிள்ளை, அந்த போகிற பிள்ளை மார்பக கேன்சரு. அக்கா என்ன செய்ய தெரியலக்கா, மெட்ராஸுக்கெல்லாம் போக முடியல, வைக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
எதுக்குமே பஸ்ஸு காசு கூட பஸ்ஸு காசு ஃப்ரீயாக பார்த்தா கூட பஸ்ஸு காசு போக முடிய மாட்டேங்குது.
ஆமாம், பஸ்ஸு காசு கூட இல்லை அப்படின்னுச்சு. ஆனால் நான்லாம் இதில் லக்கி, ஏதோ என் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் காப்பாற்றி விட்ருக்குங்கல்ல. நம்ம கெட்டதவே நினைக்கக்கூடாது, நல்ல விஷயத்தையும் நம்ம நினைக்கணும். அது கூட்டிகிட்டு போய் காப்பாற்றாட்டினா நம்ம பொழைச்சிருப்பனா? சரிங்களா? நல்ல விஷயத்துலையும் பார்க்க தான் செய்யணும். அதனால் மக்களே, உடம்புல எந்த கேன்சரு கட்டி சும்மா ஒரு கட்டியாக இருந்தாலும் போய் செக்கப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எங்கேயும் போகாதீங்க. கேன்சரு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சென்னை அடையாருக்கு போங்க.
இது நான் ஒன்று பேசுகிறேன்.
அடையார். ஆ
என்னால் உடம்புனால முடியாமல் இருக்குது. என்னை இப்போ பார்த்துக்கிற யாருமே இல்லை.
ஆ
வீட்டுக்குள்ளேயே கிடக்கேன் ஐயா.
ஆ
எனக்கு யார் உதவி பண்ணுவா, உதவி கொடுங்கன்னு கேட்கவும் என்னால் தெரியல.
ம் ஆ
உழைச்சி தான் சாப்பிட்றேன். இப்போ உழைக்கவும் போக முடியல, நடக்கவும் முடியல.
ஆ
இருக்கிறத வச்சு பழசு பண்ணது இங்கிட்ட அங்கிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
என்னால் என்றைக்கே சோறாக்குறேன், என்றைக்கே குழம்பு வைக்கிறேன். காய் வாங்குற நிலமை இல்லாமல் உட்காந்துருக்கேன் நான். இப்போ ஒரு பிள்ளை இருந்து ஒரு பிள்ளையும் போயிடுச்சு.
ம்
அது வந்து கை கூடுமா கூடாதா?
ம்
கூடாது. அது கூடுற மாதிரி எனக்கு தெரியல கண்ணுக்கு.
ம்.
ஆமாம், இனிமேல் நான் பிரிஞ்சு.
சரிங்க மக்களே, எங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், டைம் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நாங்கள் வீடியோ போடுறேன், சரிங்களா? லீலாவதி ஒரு தெய்வம்ங்க, சத்தியமாக சொல்கிறேன். என் மனசார மனசார வாய் வயிறு வெளி வெறும் வயிற்றுல சொல்கிறேன். அவ வந்து தெய்வம் தான். அந்த பிள்ளை வந்து சொல்லக்கூடாது வாயில், நம்ம வெளியே சொல்லக்கூடாது. ஆனால் கடவுளுக்கு தெரியும் மனசுக்குள்ளே என்ன என்ன இருக்குது. முழுசாக பாருங்கள் வீடியோ.